பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தின் வடபகுதியில் ஒரு புதிய பேரரசு உதயமாகிக் கொண்டிருந்தது. அதன் விதையை விதைத்தவர் பல்லவர்களின் பெரும் புகழுக்கு வித்திட்ட மாவீரர் சிம்மவிஷ்ணு. சிம்மவிஷ்ணுவின் காலம் கிபி ஆறாம் நூற்றாண்டின் பிற்பகுதி. அப்போது பல்லவர்கள் ஒரு குறுநில மன்னர்களாகவே இருந்தனர். அவர்களை ஒரு மாபெரும் பேரரசாக மாற்றிய சிற்பி இவரே. சிம்மவிஷ்ணு பல்லவ குலத்தின் ஒரு முக்கியமான கிளையைச் சேர்ந்தவர். அவரது தந்தை சிம்மவர்மன். பல்லவர்களின் பூர்வீகம் குறித்து பல்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் சிம்மவிஷ்ணுவின் ஆட்சிக் காலத்தில்தான் பல்லவ பேரரசு ஒரு நிலையான வடிவத்தை பெற்றது. அவரது ஆட்சிக்குப் பின்னரே பல்லவர்கள் காஞ்சிபுரத்தை மையமாகக் கொண்டு பெரும் நிலப்பரப்பை ஆதிக்கம் செய்யத் தொடங்கினர். சிம்மவிஷ்ணுவிற்குப் பிறகு அவரது மகனான மகேந்திரவர்மன் அரியணை ஏறி பல்லவ பெருமையை பன்மடங்கு பெருக்கினார் என்பது வரலாறு. சிம்மவிஷ்ணுவின் ஆட்சி என்பது வெறும் அமைதியான காலத்தை கொண்டிருக்கவில்லை. அது தொடர்ச்சியான போர்களாலும் ராஜதந்திரத்தாலும் நிறைந்திருந்தது. அவர் ஒரு மாபெரும் படையைக் கொண்ட திறமையான போர்வீரராகவும் தளபதியாகவும் திகழ்ந்தார். சிம்மவிஷ்ணுவின் மிக முக்கியமான வெற்றி களப்பிரர்களை அழித்ததுதான். களப்பிரர்கள் பல நூற்றாண்டுகளாக தமிழகத்தின் பெரும் பகுதிகளை ஆக்கிரமித்து அரசுகளை நிலைகுலையச் செய்திருந்தனர். அவர்களின் இருப்பு தமிழகத்தின் கலை, இலக்கிய, சமய வளர்ச்சிக்கு ஒரு தடையாக இருந்தது. சிம்மவிஷ்ணு தனது தீரமிக்க படையெடுப்புகளின் மூலம் களப்பிரர்களை தோற்கடித்து அவர்களின் ஆதிக்கத்தை முடிவுக்குக் கொண்டு வந்தார். இது தமிழக வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக கருதப்படுகிறது. களப்பிரர்களை நீக்கியதன் மூலம் பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் போன்ற மரபு வழி அரசுகள் மீண்டும் தலை தூக்க வழிவகுத்தார். களப்பிரர்களை தோற்கடித்ததுடன் மட்டுமல்லாமல் சிம்மவிஷ்ணு சோழர்களையும் பாண்டியர்களையும் சேரர்களையும் போரில் வென்றார். அவர் இலங்கை மீதும் படையெடுத்து வெற்றி பெற்றதாக கூறப்படுகிறது. அவரது வெற்றியின் சின்னங்களாக பல வெற்றிக் கல்வெட்டுகளும் அவரது நாணயங்களும் கிடைத்துள்ளன. இந்த வெற்றிகள் பல்லவ பேரரசின் பரப்பளவை விரிவுபடுத்தி அதன் அதிகாரத்தை உறுதிப்படுத்தின. அவரது ராஜ்யம் வடக்கே வேங்கடம் முதல் தெற்கே காவிரி வரை பரவியிருந்தது. இந்த வெற்றிகள் வெறுமனே நிலத்தை கைப்பற்றுவதற்காக மட்டும் நிகழவில்லை. அவை பல்லவ பேரரசின் இறையாண்மையையும் நிலைத்தன்மையையும் நிறுவின. சிம்மவிஷ்ணுவின் படையெடுப்புகள் தென்னிந்தியாவின் அரசியல் வரைபடத்தையே மாற்றியமைத்தன. ஒரு வெற்றிகரமான ஆட்சியாளராக சிம்மவிஷ்ணு தனது மக்களின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டிருந்தார். இருப்பினும் அவரது மக்கள் நலத்திட்டங்கள் குறித்த நேரடி, விரிவான புள்ளிவிவரங்கள் குறைவாகவே உள்ளன.
ஆனால் ஒரு வலிமையான பேரரசை நிறுவியவர் என்ற முறையில் அவர் நிச்சயம் விவசாயத்திற்கும் வணிகத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்திருப்பார். நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்தி நில வருவாயை பெருக்கியிருப்பார். அவர் கலை மற்றும் கலாச்சாரத்தின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். அவரது ஆட்சி சமயம் மற்றும் கலை வளர்ச்சிக்கு ஒரு பொற்காலமாக அமைந்தது. அவர் சைவ, வைணவ சமயங்களுக்கு ஆதரவு அளித்தார். இது பிற்காலத்தில் மகேந்திரவர்மன் மற்றும் நரசிம்மவர்மன் காலத்தில் கலை மற்றும் கட்டிடக்கலையில் ஏற்பட்ட பெரும் வளர்ச்சிக்கு ஒரு அடிப்படையாக அமைந்தது. சிம்மவிஷ்ணு தனது பேரரசில் அமைதியையும் வளமையையும் உறுதிப்படுத்தினார். இதுவே கலைகள் தழைத்தோங்க ஒரு சாதகமான சூழலை உருவாக்கியது. சிம்மவிஷ்ணுவின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள் குறித்து தெளிவான கல்வெட்டு ஆதாரங்கள் குறைவாகவே உள்ளன. பல்லவர் கட்டிடக்கலையின் பொற்காலம் அவரது மகனான மகேந்திரவர்மன் காலத்தில்தான் தொடங்குகிறது. மகேந்திரவர்மன் மண்டகப்பட்டு குடவரை கோயிலைக் கட்டியதாக கூறப்படுகிறது. ஆயினும் சிம்மவிஷ்ணு ஒரு தீவிர வைணவ பக்தராக குறிப்பிடப்படுகிறார். மாமல்லபுரத்தில் உள்ள ஆதிவராகர் கோயிலில் காணப்படும் சிற்பம் சிம்மவிஷ்ணுவே இரு மனைவிகளுடன் அமர்ந்திருக்கும் கோலத்தில் திருமாலின் வராக அவதாரத்தை போற்றும் விதமாக காட்டுகிறது. இது அவர் வைணவத்தின் மீது கொண்டிருந்த பக்தியைக் காட்டுகிறது. அவர் தனது ஆட்சியில் பல விஷ்ணு கோயில்களுக்கு ஆதரவு அளித்திருக்கலாம். அவரது காலத்தில் பல கோயில்கள் இருந்திருக்கலாம், அவை காலப்போக்கில் அழிந்து போயிருக்கலாம். இருப்பினும் பல்லவர் பாணியிலான கட்டிடக்கலைக்கான அடித்தளம் அவரது காலத்திலேயே இடப்பட்டது என்பதில் சந்தேகமில்லை. சிம்மவிஷ்ணுவிற்கு பல சிறப்பு பெயர்கள் இருந்தன. அவற்றில் சில: அவனிசிம்மன், இது அவரது வீரத்தையும் தனது ராஜ்யத்தை விரிவுபடுத்தி பூமியின் மீது தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டியதையும் குறிக்கிறது. எதிரிகளை சிங்கம் போல வீழ்த்தியதால் இந்த பெயரை பெற்றிருக்கலாம். சிம்மவிஷ்ணு, இது அவரது வைணவ பக்தியையும் விஷ்ணுவை போன்ற வலிமையையும் தீமையை போக்கும் ஆற்றலையும் குறிக்கிறது. மகாபல்லவா, அவர் பல்லவ குலத்தை ஒரு சிறிய அரசில் இருந்து ஒரு மாபெரும் பேரரசாக மாற்றியதால் இந்த பெயர் பொருத்தமாக அமைந்தது. இந்த பெயர்கள் ஒவ்வொன்றும் சிம்மவிஷ்ணுவின் ஆளுமையின் ஒரு அம்சத்தை வெளிப்படுத்துகின்றன. அவர் ஒரு சிறந்த போர்வீரர், பக்தியுள்ள அரசர் மற்றும் ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஆட்சியாளர். இறுதியாக சிம்மவிஷ்ணு வெறும் ஒரு மன்னன் மட்டுமல்ல, அவர் பல்லவ பேரரசின் ஒரு சிற்பி. தமிழகத்தின் வரலாற்றை மாற்றியமைத்தவர். அவரது வீரமும் பக்தியும் ராஜதந்திரமும் அடுத்த தலைமுறை பல்லவ மன்னர்களுக்கு ஒரு உத்வேகமாக அமைந்தன.
அவர் இட்ட அசைக்க முடியாத அடித்தளத்தின் மீதுதான் பல்லவர்களின் பொற்காலம் கட்டியெழுப்பப்பட்டது. அவரது கதை இன்றும் நம் மனதில் நீங்காத இடம் பிடித்துள்ளது.